Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எவ்வாறு வர்ணித்தார்கள் என்று தெரியுமா? அன மதீனத்துல் இல்ம் வ அலியுன் பாபுஹா. நான் இல்முனுடைய கோட்டை என்றால் அதனுடைய வாயல் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்பதாக கூறினார்கள். அந்த ஹலீஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இறை நம்பிக்கை எவ்வாறு இருந்தது என்று கூறுகையில், மன் ஜாம அன்ன இலாஹனா மஹ்தூத் ஃபகத் ஜஹிலல் ஹாலிகல் மஅபூத். யார் எங்களுடைய அல்லாஹ் ஒரு அளவு கொண்டவன், சடத்தன்மை கொண்டவன் என்று யார் எண்ணிக்கொண்டிருக்கிறாரோ நிச்சயமாக அவர் படைத்த அல்லாஹ்வை அறியாதவர் என்பதாக கூறினார்கள். அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பாருங்கள், ஹலீஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இறை நம்பிக்கை எவ்வாறு இருந்தது என்று, சஹாபாக்களின் இறை நம்பிக்கை எவ்வாறு இருந்தது என்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹு தாலா ஒரு சடத்தன்மை கொண்டவன், ஒரு அளவு கொண்டவன். அல்லாஹு தாலா ஒரு மனிதனை போன்ற அளவு கொண்டவன், அல்லது அல்லாஹு தாலா பிரம்மாண்டமான ஒரு அளவு கொண்டவன் என்று யாரெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வை சரியான முறையில் அறியாதவர்கள் தான். அல்லாஹு தாலா ஒருபோதும் அவனுடைய படைப்புகளுக்கு ஒப்பாக மாட்டான். அல்லாஹு தாலா தான் அனைத்தையும் படைத்தவன். மனிதர்கள், ஜின்கள், மலக்குமார்கள், வானம், பூமி, சுவர்க்கம், நரகம் என்று அனைத்து படைப்புகளையும் படைத்து அவைகளுக்கு அளவுகளை நிர்ணயித்தவன் அவன்தான். நிச்சயமாக அல்லாஹு தாலா அந்த படைப்புகளுக்கு ஒப்பாக மாட்டான். அவனும் ஒரு அளவு கொண்டவன் என்று கூறுவது நிச்சயமாக அல்லாஹு தாலா அவன் அவனை பற்றி குர்ஆனிலே கூறியதுக்கு மாற்றமானது. அல்லாஹு தாலா ஒருபோதும் படைப்புகளுக்கு ஒப்பாக மாட்டான் என்று தெளிவாகவே குர்ஆனிலே அல்லாஹு தாலா கூறிவிட்டான். லைஸ கமிஸ்லிஹி ஷை, எவ்விதத்திலும் அவனை போன்று எதுவுமே கிடையாது என்பதாக கூறிட்டான். இதுதான் முஸ்லிம்களுடைய, சஹாபாக்களுடைய, தாபியன்களுடைய, அவர்களை பின்பற்றி வந்த அனைத்து கோடான கோடி முஸ்லிம்களுடைய நம்பிக்கையுமாகும். அல்லாஹு தாலா எதற்கும் எவ்விதத்திலும் ஒப்பாக மாட்டான், அவன் படைப்புகளுக்கு முற்றிலும் மாற்றமானவன் என்பதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.